அடுத்த கூட்டம் வருகிற பதினேழு அன்று கொளத்தூரில் நடைபெறவிருக்கிறது. இதே திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பில் நான், தோழர் minor, தோழர் மில்டன், தோழர் சத்யா ஆகியோர் இங்கு பேசவிருக்கிறோம். அனைவரும் அங்கும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
நேற்றைக்கு பேரலையில் ஒரு அணுகுண்டு ஒன்று வீசியிருக்கிறாங்க.
அணுகுண்டா அதெல்லாம் பண்ணுறாங்களா அவங்க?
ஆமாம்,
தப்பு, தவறு இல்லையா?
என்னடா அணு ஆ
வன்முறை தவறு. நம்மளே அணுகுண்டை எடுத்து பேசிட்டு இருக்கிறோம், அணுகுண்டெலாம் பேசலாமா?
அணுகுண்டுனா ஆக்சுவலாக அணுகுண்டு இல்லைண்ணே, ஒரு ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்றது என்னன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அதை குறித்து பேசுகிற விஷயங்களை நிறைய பேர்கள் அடிபட்டது.
அப்புறம் ஆ
அதில் முக்கியமானது ராம்கி கம்பெனி அப்படிங்கிறது.
ம் ம் யாரு பழைய ராம்கியா?
இந்த ராம்கி கம்பெனிங்கிறது யாரு? அந்த
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாண்டி காற்றே இங்கு தேன் சிந்தவா, மணி மீதிலே. இந்த ராம்கியா?
போதும் அந்த சிந்தறது இல்லை.
நிழல் போல நெஞ்சம்.
சரி, நீ வாழ்ந்தே. இது வேற ஒரு ராம்கி.
நல்ல பாட்டு. ஓகே,
இந்த ராம்கி அப்படிங்கிறது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி தான் இந்த தூய்மை தொழிலாளர்கள் கான்ட்ராக்டர்.
கான்ட்ராக்டர் நேசமணி, கான்ட்ராக்டர் நேசமணி.
ஆமாம், சுருக்கம்னா கான்ட்ராக்டர் நேசமணி. ஆமாம், இந்த கான்ட்ராக்டர் நேசமணி யாரு அப்படின்னு நம்ம டேட்டா டைகர் இந்திரா வந்து தேடி இருக்காப்புல. தேடினா இவன் உண்மையிலுமே ஒரு கான்ட்ராக்டர் நேசமணியாக தான் இருந்திருக்காப்புல.
அப்படியா?
ஆமாம், எது எடுத்தாலும் அந்த வேலையில உருப்படி இல்லாமல் பண்ணுறது, அதில் வந்து சட்ட சிக்கல், உழைப்பு சுரண்டல், இதெல்லாம் தாண்டி நில ஆக்கிரமிப்பு வரைக்கும் தலைவன் பண்ணியிருக்கிறான்.
ஓஹோ. ஆ சட்ட சிக்கல்கள், ஊழல்கள், ஆ ஊழல். ஓஹோ, அப்போ கழிவர் இது என்ன ஏழரை மூக்க,
ஆமாம்மா, ஏழரை மூக்கனாவும் சேர்ந்துருக்கிறான். கான்ட்ராக்டர் நேசமணி மட்டும் கிடையாது, இவன் ஒரு ஏழரை மூக்கனாவும் இருக்கிறான் அப்படின்னு மொத்தமாக அவன் வந்து தோல் உரிச்சு காட்டியிருக்கிறாங்க.
ஒரு ஏழரை மூக்க. ஓஹோ. ம்
அப்படி இந்த ராம்கி நிறுவனம் எங்கெங்கெல்லாம் கையை வச்சிருக்கிறது, குறிப்பாக எலக்ட்ரல் பாண்டு வரைக்கும் வேலை செஞ்சிருக்குது இந்த ராம்கி நிறுவனம்.
ம் வேலை செஞ்சிருக்காங்க.
யார் இந்த ராம்கி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ.
ஆ யார் அந்த ராம்கி சொல்லுங்க, யார் அந்த ராம்கி?
அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் வந்து வீடியோ ம்
பதிமூணு நாட்கள் போராட்டம் பண்ணி நேற்று வந்து முந்தா நேற்று நைட்டுக்கு முந்தா நாள் நைட்டு போலீஸை அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து முக்கியமான ரிலீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மண்டபம் அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
தூய்மை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு நிறைய அம்ச கோரிக்கைகளை வச்சு போராடி அது கோரிக்கைகள் நிறைவேற்றினாங்களா, பேச்சுவார்த்தை முடிஞ்சுதா என்னன்னு நமக்கு தெரியல. எல்லாமே பாதி பாதி நியூஸாக வருது, நம்மளுக்கு எதையுமே புரிஞ்சிக்க முடியல.
ஆமாம்,
அவங்களோட கோரிக்கை என்ன, அரசு என்ன சொல்லுது, இதுவுமே விளங்கலை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று பேசுகிறாங்க, களத்தில் இருக்கிறவங்களும் சரி, பேட்டி கொடுக்குறவங்களும் சரி, எதையும் முழுசா சொன்ன மாதிரியே தெரியல.
நேற்று அமைச்சரவை,
என்னதான்னு யாராவது சொல்லுங்களேன் ஐயா, யாராவது சொல்லுங்களேன்.
ஆமாம், நேற்று நேற்று முதல்வருடைய அமைச்சரவை கூட்டத்திலையும் முடிவு செய்யப்பட்டு தூய்மை பணியாளர்களுக்கான இத்தனை நலத்திட்டங்கள் செய்கிறோம், இவ்வளோ விஷயங்கள்லாம் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
நலத்திட்ட உதவிகள்
அது இந்த கோரிக்கையோடு எவ்வளவு தொடர்புடையது அப்படிங்கிறதெல்லாம் இன்னமும் வந்து இப்போ வரைக்கும் நம்ம விசாரிச்ச வரைக்கும் எந்த அளவுக்குங்கிறது தெரியல.
சேர்ந்ததா தெரியல, நமக்கு தெரியல.
அது எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு திரும்பியும் இன்னொரு வீடியோவில் கூட அப்லோட் பண்ணுவோம். ஸோ இதனால தான் வந்து அது என்ன விவகாரம் என்ன ஏதுங்கிறத சரியாக இது பண்ணல. அதே போல் அந்த போராட்டங்களில் ஆரம்பத்திலிருந்தே தொழிலாளர்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டும், நலன் பெற வேண்டும்னு ஆரம்பத்திலிருந்தே துணை நின்ற வியாசை தோழர்கள் நிறுவனர் சரத் தோழரை வந்து நம்ம பேட்டி கேட்டிருந்தோம்.
ஆமாம்.
அதில் முழுசாக பிரச்சனையோட ஆணி வேறு என்ன, ஆரம்பத்திலேருந்து எதற்காக தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அதில் வந்து அதிமுக அரசு எடுத்த நிலைப்பாடு என்ன, திமுக அரசுக்கிட்ட இவங்க என்ன கேட்குறாங்க, திமுக எந்த அளவுக்கு ஓகேவா இருக்குது, எந்தெந்த விஷயத்தை மறுக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் டீட்டெயிலாக பேசியிருந்தார். ஸோ இதெல்லாத்தையுமே U two Brutus வந்து பதிவு பண்ண தான் செஞ்சிருக்காங்க.
இப்போ நம்ம யார் பக்கம் நிற்கிறோம்?
நம்ம எப்போதுமே தொழிலாளர்கள் பக்கம் தான் நிற்கிறோம்.
அந்த எல்லாம் முடிஞ்ச பிறகு தொழிலாளர் பக்கம் நிற்பீங்களா?
ஆரம்பத்துலேருந்து நம்ம தான் நிற்கிறோம்.
நாங்கள் நிற்கிறோமா?
ஆமாம், சரத் தோழரும் போராட்டம்
போராட்டம்லாம் போராட்டம் முடிஞ்சு அரெஸ்ட் பண்ணி வீட்டுக்கு போயிட்டாங்க எல்லாம். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களோட பதிவை சொல்கிறீங்களா?
இன்னும் இன்னமும் சட்ட போராட்டம் நடக்குது.
நடக்குது.
போராட்டம் நடக்கும் பொழுதே நம்ம வந்து சரத் தோழர் அழைச்சு நம்ம வந்து பேசியிருக்கிறோம்.
ஓகே ஓகே, நம்ம வந்து தொழிலாளர் பக்கம் பார்த்தீங்களா?
ஆமாம்,
நாங்கள் தொழிலாளர் பக்கம். ஓகே ஃபைன்.
நம்ம ஆரம்பத்துலேருந்து தொழிலாளர் பக்கம் தான் நின்றுட்டு இருக்கோம். அதை நம்ம பல்வேறு வீடியோவில் பேசியிருக்கிறோமே.
ஓகே,
அதனால இதுதான் வந்து நிலைப்பாடு.
நிலைப்பாடு.
ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, நேற்று பேரலையில் மில்டன் அண்ணன் இந்திரா அண்ணன் பேசும்போதுமே அதான் சொன்னாங்க, கைது அப்படிங்கிறத பற்றி என்ன.
ஒன் ஹவர் கோனே, ஒன் ஹவர் கோனே பேசியிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், ஸோ கைது அப்படிங்கிறதுல நமக்கு அதே நிலைப்பாடு தான், நமக்கு ஒன்றும் மாற்று நிலைப்பாடுலாம் இல்லை.
என்ன நிலைப்பாடு?
கைது அப்படி வந்து தொழிலாளர்களை ஹேண்டில் பண்ணியிருக்க கூடாது.
பண்ணிடக்கூடாதா? ஏப்பா கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்குது, கோர்ட்டு சொல்லி நம்ம மீற முடியுமா?
ம்
சட்டத்தின் ஆட்சி தான். அடிக்கடி முதல்வர் சொல்றது என்னன்னா சட்டத்தின் ஆட்சிப்படி சட்டத்தின்படி ஆட்சி தான் சொல்றாரு.
அதை
கோர்ட்டு வந்து ஒரு உத்தரவு போட்டு மறிக்கலைன்னா நான் வந்து நான் நீதிமன்றம் அவங்க எப்படின்னு போலீஸை பிடிச்சி எதை வாங்கினா யார் பதில் சொல்றது?
இல்லை, அதுதான் அதெல்லாம் வந்து
இங்கே போராடுதாங்க, வேற இடத்துல போராடுங்க அப்படின்னு போலீஸ் சொல்லுது. அதனால நாங்கள் வந்து இது பண்ணி தாங்க ஆகணும். டிஃபன் பண்ண முடியுமா கோர்ட்டில் போய் நின்றுட்டு?
கோர்ட்டில் போக முடியாது. அதை தான் வந்து நேற்று மில்டன் ஒரு இடத்துல தெளிவுபடுத்துறாரு.
என்னது
கோர்ட்டில் வந்து வழக்கு வரும் பொழுதே அவங்க அந்த ரிப்பன் பில்டிங்க்கு ஆப்போசிட்டில் பிளாட்ஃபார்மை ஒட்டி தான் அவங்க போராடுறாங்க, அதுக்கு தனியாக இடம் எதிர்பார்க்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த வாதங்களையும் வந்து அரசு தரப்புலேருந்து வைத்திருக்கலாம்.
எப்பா எல்லாம் சரி, எல்லாம் சரி, நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து அனுமதி இல்லாத இடத்துல போராட்டம் நடத்தணும்னு அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா பதிமூணு நாள் அதே நடந்திருக்குது, அது வேறு விஷயம். இதே மாதிரி வேற யாராவது அங்கங்கே உட்காடுறேன், மெரினாவில் உட்கார போகிறேன், வேற எங்கேயாவது உட்கார போகிறேன்னு வந்துச்சுன்னா அது வந்து தவறான உதாரணமாக போயிடும்னு கோர்ட்டு நினச்சிருக்கலாம்.
அப்படியான உதாரணம் அந்த சட்ட சிக்கல் எல்லாமே இருக்குது.
ஆ
ஆனால் இவர் சொல்றது அப்படி ஒரு வாதத்தையும் வைத்திருக்கலாம். அதை மீறி கோர்ட்டார் என்ன முடிவு பண்றாங்கிறது நம்ம கையில் இல்லை.
ஓகே
கோர்ட் வந்து இல்லைங்க கூடாதுன்னு சொன்னா நம்ம இது பண்ண முடியாது.
ஓகே, இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அரசு சொல்லியிருக்கலாங்கிறீங்க.
அரசு வந்து இல்லை அவங்க அந்த பகுதியில் இது பண்றாங்க, அதனால பெரிய அளவுக்கு இடையூறு இல்லைங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கலாம்.
இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒரு ஆனர், நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம் எங்கள் மக்களை.
ஆமா, ஏன்னா திமுக குறிப்பா இந்த ஆட்சி வந்ததுல இருந்து இப்படி பல்வேறு விஷயங்கள் திமுக செஞ்சிருக்குங்கிற உதாரணத்தையும் அவர் சொல்றாரு.
ஆமாம்
என்னன்னா, இதே போல அந்த லூப் ரோட்ல வந்து மீனவர்கள் கடை போடக்கூடாது அப்படின்னு ஒரு நீதியரசர் சொன்னதுக்கு பின்னாடி அந்த பகுதியிலேயே மீனங்காடி அமைச்சு கொடுத்தது இதே திமுக அரசு தான்.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா அது அவர்களுடைய இடம், அவங்க இடத்துல போய் நின்றுட்டு நீ இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம மக்களோட துணை நின்றோம் பண்ணுவோம், அதுலயே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மயிலாப்பூர் அக்ரஹாரத்தில் கொண்டு மீன் வியாபாரத்தை பண்ண முடியும்?
அதுலயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
வாங்கி சாப்பிட்றாங்கன்னா அங்கேயும் போய் நம்ம விற்க போகிறோம், நமக்கு என்ன அதில். ஆனால் அப்படி வந்து என் ஊரில் வந்துட்டு நீ வந்து என் இடத்துல வந்து நின்றுட்டு நீ இதெல்லாம் விற்கக்கூடாதுன்னு சொல்கிறது முறையில்லை அப்படின்னு நம்ம இப்போ மக்களின் சார்பில் தான் நின்னோம்.
ஓகே
அதை திமுக செய்தது மிகவும் சரி. அதே போன்ற ஒரு நிலைப்பாடு இங்கே எடுத்திருக்கலாம் அப்படின்றத மில்டன் சொல்றாரு. நம்ம அதை தான் நம்ம சொல்கிறோம், இவ்வளவு தூரம் அதில் ஹேண்டில் பண்ணியிருக்க வேண்டாம்.
ஓகே.
அதே போல் இதற்கு எதிராக வந்து
இல்லை, போராட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் போராட்டம்னா எவ்வளோ சிரமம் இருக்கும், எவ்வளோ அதில் வந்து
நம்ம பல முறை வந்து சொன்னதான், நம்ம பல்வேறு வீடியோவில் பேசியிருக்கோம். திராவிட இயக்கம்ங்கிறதோ திமுகங்கிறதோ வந்து போராட்டங்களால் வளர்ந்த கட்சி. போராட்டம் பண்ணியே அது போ அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் போராடிட்டு தான் இருக்கும், எதிர்கட்சியாக இருந்தாலும் போராடிட்டு தான் இருக்கும். அப்போ போராட்டம்ங்கிறது என்னங்கிறது தெரியும், காவல்துறை வந்து எப்படியான இதில் இருப்பாங்கங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ நம்மளே அதை பண்ணலாமா, நீ இதை பண்ணலாமா அப்படின்னு கேட்குற டோனில் தான் நமக்கு
ஒன்றுட்டு ஒன்றுட்டு நான் எதிர்பார்க்கல வாசு, அவங்க தான்.
அந்த டோனில் தான் நம்ம அதை கேட்குறோம், நீ இதை பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் இவ்வளோ தூரம் ஹேண்டில் பண்ணிக்க வேண்டாம்.
ஓகே.
அதே போல் வந்து திமுக ஆதரவுலேருந்து பேசுகிறவர்களோ இல்லை பொதுவாகவே வைக்கிற விமர்சனம் என்னன்னா, இந்த போராட்டத்தை வேறு சில நபர்கள் அவர்களுடைய அஜெண்டாக்காக ஹைஜாக் பண்ணுறது போல் இருக்கிறது. பல்வேறு வீடியோக்கள்லாம் நம்ம இதானது அது அதை அதை
ஆமாம், சில அதாவது இந்த போராட்டத்தை அரசு விசஸ் தொழிலாளர்கள்னு மாற்றாம திமுக விசஸ் தொழிலாளர்கள் மாத்துறாங்க நடந்தது.
மாற்ற பார்க்குறாங்க. அது சில இது நம்ம எப்போதுமே வந்து நீங்கள் முன்னாடி கேட்டீங்களா நம்ம யார் பக்கம் அப்படின்னா, நம்ம எப்போதுமே தலைவர் திருமா பக்கம்தான். தலைவர் திருமா எப்போதுமே ஒடுக்கப்பட்ட ஒரு பக்கம் தான். தலைவரே அதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாரு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவா கூட்டணி விட்டு வெளியே வருவாரா அப்படின்லாம் கேக்குறாங்க.
இல்லை, இது இது ரொம்ப இதை வச்சு அரசியல் பண்ணுவது ரொம்ப அது அது ரொம்ப அற்பமான ஒரு அணுகுமுறை. அது அதாவது தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், அதுதான் அவங்க நோக்கமாக இருக்குது. அப்போ இதையும் அவங்க அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க.
அவ்வளோதான், தலைவரே சொல்லிட்டாரு. இதுதான் நம்மளுடைய பதிலும்.
அவர் எத்தனை தடவை அடிச்சுக்கிட்டே இருப்பார் அவர்.
ஆஹ் இது ஒவ்வொரு தடவையும் இதை கொண்டு போயிட்டு அவர்கிட்ட மிதிவாயிட்டு, சரி அவர்கிட்ட மிதி வாங்குறது அவங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்?
அவர்
ஸோ அதனால அந்த நபர்களை குறித்து நம்ம எதுவும் கருத்து சொல்ல வேண்டாம், தலைவரே சொல்லிட்டாரு, இதைத்தான் நம்மளும் சொல்ல போகிறோம்.
இல்லை யார்
ஸோ அதனால அவங்க யாருங்கிறத இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் வந்து அவங்கள போய் தெரிஞ்சுக்க வேண்டியதான்.
இல்லை, இப்போ ஏதாவது சிம்பிள் தான். எடப்பாடி எடுத்து அரசியல் பண்ணியிருக்கலாம்ல, எவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல.
ம் அதையுமே தலைவர் கேட்டிருக்காரு.
இப்போ எவ்வளவோ பிரச்சனை, நீங்கள் பயணத்தில் இருக்கிறீங்க, அதிமுக தலைவர்களே இல்லையா, உள்ளே விட்டு அவங்கள வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்கள், இது ஒரு அரசியல் எடுத்து பண்ண சொல்லுங்கள், தொழிலாளர் பக்கம் நின்று அதை வென்று கொடுக்க சொல்ல வேண்டியதுதானே.
ம் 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 ஏன்
எல்லாத்துலேயும் அரசியல் பண்ணுற பழனிசாமி இதுலையும் பண்ணவே இல்லை.
நேற்று இவங்க பேரில் வீடியோலையுமே அதான் கேட்டிருந்தாங்க, மதுவந்தி வந்திருக்கிறாங்க, அந்த அந்த பேர்லாம் நான் சொல்ல விரும்பல.
ஆ இங்கே மதுவந்திலாம் ஒரு விஷயத்தை ஆதரிக்குதுன்னா நீங்கள் பார்த்துக்க, தர்மத்தை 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 ஆதரிச்சிருக்காங்களே.
என்ன ஆதரிச்சிருக்காங்க அவங்க பேசுறப்ப இது அவங்க தர்மம் கிருமங்கிறாங்க. ஆஹ் அந்த தர்மம் தான் அவங்களுடைய இந்த வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படை விஷயமே உங்க நீங்க சொல்ற அந்த தர்மம் தான்.
நான் அப்படி சொல்லலை, நான் அப்படி சொல்லப்பா.
அதனாலதான் அவங்க ஒடுக்கப்பட்டவங்களாவே இருக்கிறாங்க.
கஸ்தூரியும் மதுவந்தியும் ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறாங்கன்னா அது எவ்வளோ என்ன ஐ மீன் அது என்னவா இருக்கும்னு நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ம் புரிஞ்சுக்க வேண்டியதாக. அப்போ அவங்களுடைய அரசியல் வந்து வெறுமனே ஒரு அடையாளத்துக்கு அன்னைக்கு வந்து நின்றுட்டு அதுக்கு எதிராக திமுக ஏதாவது பேச முடியுமா?
ம் அவ்வளோதான்.
அவங்க வந்தாங்க வந்தாங்க அவங்க வந்து என்யூஎல்எம் பற்றி ஏதாவது பேசுனாங்களா? இல்லை ராம்கி நிறுவனத்தை பற்றி ஏதாவது பேசிட்டு இருந்தாங்களா? இல்லை இந்த ஒட்டுமொத்த வலதுசாரி குரூப்புமே குறைஞ்சபட்சம் திமுகவை எதிர்ப்பதற்காக வந்து இந்த முதலாளி எதிர்த்தாங்களா?
இதில் வந்து ஒரு இல்லை இல்லை ஆ அதாவது இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கோ இல்லை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போனது ஏதாவது இதாக இருக்குதா? தீர்வு நோக்கி ஏதாவது பண்ணாங்களா?
ஒன்றும் கிடையாது.
வந்துட்டு போகிறது என்ன, வந்துட்டு போகிறது என்ன, இதா கல்யாணம் ஓடாது வந்துட்டு போகிறதுக்கு இது.
ஸோ இவ இவங்க எல்லாம் வந்து சேர்ந்து அக்யூஸ் பண்ணுறது தான் சிரிப்பாக இருக்குது. இப்போ நம்ம அந்த ராம்கி நிறுவனத்தை பற்றியான விஷயத்துக்கு வந்துடுவோம். ஸோ அடிப்படையிலேயே அந்த நிறுவனம் வந்து பல்வேறு முறை வந்து தடை செய்யப்பட்டதா டெர்மினேஷன் நோட்டீஸ் வாங்கின ஒரு நிறுவனமாக தான் இருக்குது.
ம் அப்படியா?
ஆமாம், இதில் ரொம்ப பேசிக்கான இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இங்கே போனால் ஒரு பணி பாதுகாப்பு இருக்காது.
பணி நிரந்தரம்,
ஆமாம், பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு இருக்காது, ச ஊதியம் வந்து சரியான இடத்துல கிடைக்காது, சரியான தொகை கிடைக்காது அப்படின்னு.
கான்ட்ராக்ட் லேபர்ஸ்
ஏன்னா சமீபத்துலேயும் ஒரு பிரச்சனை வந்து இதே போல் ஊதியம் சரியாக கொடுக்கப்படுறது இல்லை அப்படின்னு. இதனால தான் தனியார் மயம் வந்து வேண்டாம் இந்த மாதிரியான விஷயத்துலங்கிறத நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் வந்து திராவிட இயக்கங்களோட நிலைப்பாடும் கூட. அப்போ இந்த அரசு முறையில் ஆல்ரெடி என்யூஎல்எம்லேயோ அதுலேயோ இருக்கிறவங்களுடைய பேசிக் பே ஸ்கேல் வந்து கால்குலேட் பண்ணி அந்த வீடியோ சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா இருபதாறாயிரம் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற சொல்கிறாங்க.
செவன்.
இப்போ இதுவே இந்த நம்ம அந்த அர்பேசர் சம்மிட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கும், இப்போ இந்த ராம்கி போன்ற கம்பெனிகளுக்கு வந்து போகிறாங்க அப்படின்னா இந்த தொகை கிடைக்குமானா இது கிடைக்காது. அப்போ அந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து கேட்கறது அப்படிங்கிறது இந்த விஷயம்தான் அடிப்படை. நான் போனேன்னா ஒன்று எனக்கு அது கூடணும், அப்படி இல்லைன்னா நான் இங்கே பெற்றுட்டு இருக்கிற அதே தொகையாக தான் எனக்கு கிடைக்கணும்.
ம்
ரெண்டுமே இல்லாமல் குறையும் அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்
அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டு விஷயம் சொல்கிறோம். தனியார் மயம்ங்கிறதே பிரச்சனை அப்படிங்கிறோம். சரி, தனியார் மயம் ஆக்குற நீ ஒருத்தனை கொண்டு போய் கொடுக்குறீல, அவனாவது ஒழுங்கா இருக்கிறவனா அப்படின்னு பார்த்தா, உருப்பட உருப்படியானவனா துப்பு இருக்கிறவனான்னு பார்த்தா இல்லை.
உருப்படியானவனா? நீங்கள் திரும்ப என்ன பண்ணுறீங்க, எடப்பாடிட்ட கொண்டு போய் கொடுக்குறீங்க.
கொடுக்குறீங்க, கொடுத்ததே எடப்பாடி தாங்கிறது வேற.
ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதையுமே வந்து இப்போ டேட்டா டைகர் வந்து பாதியை தான் மேய்ஞ்சிருக்காப்புல, மீதி பாதி இன்னும் வேட்டையாட போறாரு.
ஓ இந்த இந்த க
அது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அப்போ பேசிக்குவோம்.
இந்த இந்த கம்பெனியை கொண்டு வந்ததே எடப்பாடி தான்.
எடப்பாடி தான். அது இப்போ இன்னொரு ஒரு விஷயம், அதை தான் தலைவராக இருந்தால் தான் அதுதான் தலைவராக தான் கேட்டார்.
ஓஹோ, அதனால தான் பம்புறாப்புல ஆளு.
இப்போ பதினஞ்சு மண்டலங்க, பதினஞ்சு மண்டலத்தில் பதினோரு மண்டலத்தை வந்து தனியார் மயமாக்குனது அதிமுக. இப்போ இதில் அவங்களோட நிலைப்பாடு என்ன? அது சரியா? ரெண்டு மண்டலத்தில் இருக்க பிரச்சனை இருக்கானா? ஆமாம், பிரச்சனை இருக்குது. அரசோட நாங்களும் பேசுகிறோம், அரசோட அவங்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அரசு வந்து ஒரு சில விஷயத்த ஓகேங்கிறாங்க, ஒரு சில விஷயத்துக்கு அவங்களும் தயங்குறாங்க. இதெல்லாம் ஓகே. ஆனால் பதின பதினஞ்சு மண்டலத்தில் பதினோரு மண்டலத்தை கொடுத்த அதிமுகவோட நிலைப்பாடு இதில் என்ன? அவங்களோட முடிவு சரியா அப்படிங்கிறத அவர் கேட்குறாரு.
ஏங்க இதில் நான் போன இப்போ தேர்தல் கூட்டு பேசிட்டாங்க, நான் அதுக்கு நான் வந்து தெளிவாக சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்லுவார் எங்கேயாவது.
ம் ம் ஆமாம், போன போன ஆட்சியிலே நான் தூக்கி கொடுத்துட்டேனே, இன்னும் ஏன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்டுருவாரு.
இல்லை, நான் தெளிவாக சொல்லிவிட்டேன், எங்களோட எண்ணத்தை நாங்கள் தெளிவாக அதில் கூறிவிட்டோம், நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் நல்லா கவனிங்க அது
ம் இப்போ இந்த நிறுவனம் இருக்குல்ல, இப்போ ஆரம்பத்தில் இவன் எந்த அளவுக்கு யோக்கியவன் அப்படின்னு பார்த்தா, ஆல்ரெடி வந்து ஹைதராபாத்தில் ஹைதராபாத் இப்போ நம்ம ஜிசிசி சொல்கிறோம்ல, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், அந்த மாதிரி ஹைதராபாத்துக்கு வந்து கார்பரேஷன் இருக்கும்ல, அந்த கார்பரேஷன் நிறுவனத்தால் கிட்டத்தட்ட மாதம் எழுபது லட்சம் ரூபாய் வந்து ஃபைன் செய்யப்பட்ட நிறுவனம் தான் இந்த நிறுவனம்.
மாதம் எழுபது லட்சம் ரூபா.
மாதம் எழுபது லட்சம் ரூபாய் எதற்காக அப்படின்னா, அங்கே வந்து இதே போல் துப்புரவு செய்கிற கான்ட்ராக்டை இவங்க தான் எடுத்திருக்கிறாங்க. அந்த துப்புரவு பணிகள் சரிவர நடக்கவில்லை அப்படிங்கிறதா குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் இவங்க சரியாக ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு, இந்த குறைபாடுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஹைதராபாத் கார்பரேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்கிற வேலையை ரெண்டு முறை செய்யுங்க அப்படின்னு அந்த நிறுவனத்துக்கு அறிவுறுத்துறாங்க. பண்ணதுக்கு அப் இப்படி அறிவுறுத்துனதுக்கு அப்புறமும் கூட அவங்க அந்த வேலையை சரிவர செய்யலை. அதுக்கப்புறம் தான் அவங்க எழுபது லட்ச ரூபா ஃபைன் போடுறாங்க.
தென்னாட்டு திமிருத்தனம்.
ஆ இப்போ கூடுதலாக என்னன்னா, தொண்ணூற்றி ஒன்பது வகையான முறைகேடுகளில் இந்த நிறுவனம் ஈடுபட்டிருக்குது.
ம் தொண்ணூத்தொம்போதா?
தொண்ணூத்தொன்பது வகையான முறைகேடுகள்.
என்ன ஒன்று செஞ்சுரி கடா, செஞ்சுரி அடிச்சு விடலாம்.
அதுதான் இப்போ நீ செஞ்சுரி அடிக்கிறதுக்காக நீ சென்னை கேட்டுக்கிட்டு இருக்கியா?
அதான் செஞ்சுரி அடிக்கிறது தான் இங்கே வேலை.
இப்போ சென்னை வந்து நீ செஞ்சுரி அடிக்கலாம் அப்படிங்கிறது இது ஒன்று.
ஆ
இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இந்த நிறுவனம் வந்து ராம்கி அப்படின்னு தேடி பார்த்தோம்னா கிடைக்காது. ஏன் கிடைக்காது அப்படின்னா, Chennai Enviro Solutions Private Limited அப்படிங்கிற பேரில் தான் இங்கே இயங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ,
ஹைதராபாத்தில் வந்து Hyderabad Metropolitan Energy Private Limited அப்படிங்கிற பேரில் அங்கே ஊருக்கு ஒரு பேர்.
பேருக்கு ஒரு ஊரு, ஊருக்கு ஒரு பேரா?
ஆமாம், பேருக்கு ஒரு ஊர் இல்லை, ஊருக்கு ஒரு பேர் அப்படி இருக்காங்க.
ஊருக்கு ஒரு பேர்.
இப்போ இதே நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் இப்போ பிரிஞ்சலாம்.
தெலுங்கானா, தெலுங்கானா ஆந்திரா சேர்ந்து.
ஆமாம் ஆமாம் ரெண்டும் ஒருங்கிணைந்து இருந்தப்போ ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு பவர் ப்ராஜெக்ட் வந்து சைன் பண்ணுறாங்க இந்த நிறுவனத்துடைய. என்ன பவர் ப்ராஜெக்ட் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம துப்புரவு பணி வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா அதை வச்சு பல்வேறு விஷயம் செய்வாங்க. ஒன்று, அந்த இதெல்லாத்தையும் வந்து டம்ப் பண்ணுவாங்க. அது பெரிய அளவில் வெட்டி அங்கே டம்ப் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அதை வெட்டி வேற ஏதாவது ரீசைக்கிளிங்க்கு அனுப்புவாங்க. இல்லை அதன் மூலமாக பல்வேறு விஷயங்கள் செய்வாங்க. அப்படி ஒரு பவர் ப்ராஜெக்ட்டுக்கு இவங்களோட ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. அந்த பவர் ப்ராஜெக்டில் போட்ட ஒப்பந்தத்தின்படி இவங்க வந்து இந்த இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல இது பண்ணி ப்ராசஸ் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ப நாலில் போட்டதை இப்போ வரைக்கும் அவங்க எந்தவித ப்ராசஸுமே பண்ணலை. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் அமௌண்ட்டு மட்டும் வாங்கிட்டு இருந்திருக்காங்க.
அதாவது இந்த இந்த தொழிலில் எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணலை, எந்த அப்டேட்டும் பண்ணலை.
பண்ணல. குப்பையை ஆமாம், வாங்கி வாங்கி வெறுமனே டம்ப் மட்டும் பண்ணி வச்சிருக்கானுங்க.
ஆமாம், குப்பை கூடங்கள் சங்கர் படத்தில் காட்டுவாங்களே இந்த மாதிரி.
எப்படின்னா அந்த பெரிய, ஆமாம் இந்த மாதிரி இல்லை, அதோட பெரிய சைஸ்ல அதோட பெரிய சைஸ்ல டம்ப் பண்ணி வச்சிருக்கானுங்க.
ஆ ஆ
கிட்டத்தட்ட எவ்வளவு பெரிய சைஸ்லன்னா தொண்ணூத்தி மூணு ஏக்கருக்கு குப்பையை மட்டும் கொட்டி கொட்டி மட்டும் வச்சிருக்காங்க. தொண்ணூத்தி மூணு ஏக்கர்ல கொட்டியிருந்தாங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்கும்னு பாருங்க.
நான் பார்த்துருக்கேன் சங்கர் படத்தில்.
அதே மாதிரியான இடம் தான்.
இல்லை, இது வந்து சீரியஸ் மேட்டர் இல்லை. ஒரு குப்பை தேங்குறதுங்கிறதோ ஒரு குப்பை எடுக்கப்படலைங்கிறதோ அது வந்து டெமாலிஷ் பண்ணப்படலைங்கிறது மிகப்பெரிய ஆபத்து சிட்டிக்கு.
ம் ஆமாம்.
ஏன்னா அது குப்பையை பற்றி சொல்லி தெரியல, சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அவ்வளோ சென்சிட்டிவான ஒரு மேட்ரு.
ம். ஆமா, இது கர்நாடகாவில் பெம்மனஹள்ளி அப்படின்ற இந்த படமெல்லாம் பார்க்கும்போது இந்த பெம்மனஹள்ளி இந்த இடமெல்லாம் சொல்லுவாங்க. அந்த பகுதியிலையும் இன்னொரு ஒரு நகரத்துலையும் கர்நாடகாவில் மட்டும் ரெண்டு இடத்துல தொண்ணூற்றி மூணு ஏக்கர்ல இவங்க வந்து இப்படி டம்ப் பண்ணி வச்சிருக்கானுங்க. வெறுமனே நீங்க சொன்ன மாதிரி எந்த இதுவுமே பண்ணாம.
உலகத்திலே இப்போ ரொம்ப சவாலான விஷயமா இருக்கிறது வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு தான்.
ம்.
அது என்ன பண்ணுறது, அது எப்படி பண்ணுறதுன்னு தான் இப்போ ரொம்ப ஆராய்ச்சிகள் அதிகமாக போயிட்டு இருக்குது.
ஆமா, இது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இவன் ஒரு வேலையை பார்த்துருக்கான். இதே போல ஒசூர் பக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல என்ஜிடி, நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல், பசுமை தீர்ப்பாயம் வந்து ஒரு விஷயத்த சொல்லுது. என்னன்னா, ஒசூர்ல இருக்கிற ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையோடைய அந்த மெடிக்கல் வேஸ்ட் இருக்கும் இல்லையா, மருத்துவ கழிவுகள், அது எல்லாத்தையும் அந்த மருத்துவமனைக்கு பக்கத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூ தூரத்திலேயே அதெல்லாம் போட்டு பெரிய அளவில் டம்ப் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு இந்த நிறுவனத்து மீது அக்யூஸ் பண்ணி நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் வந்து ஒரு இதை பதிவு பண்ணியிருக்குது. இது மட்டும் கிடையாது, இவன் மேலே பல நில ஆக்கிரமிப்பு கேஸுகள் இருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினாலு ஏக்கர் வந்து நில ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறான். இன்னொருத்தனோட நிலத்தையும் ஆக்கிரமிச்சிருக்கிறான்.
ரியல் எஸ்டேட் ஏழரை முக்கம் வேலை.
ஏழரை முக்கால் டபுள் டாக்குமெண்ட் வேலை. இது மட்டும் கிடையாது, இதுல தெலுங்கானால வந்து ஒரு திட்டம் வந்து அறிவிக்கிறாங்க. நல்லா பாருங்க, ஒருங்கிணைந்த ஆந்திராவா இருக்கும்போது அங்க ஆட்டையை போட்டிருக்கான். ரெண்டா பிரிஞ்சதுக்கு அப்புறமா அங்க போய் ஆட்டையை போடுறான்.
எனக்கு ஒரு விஷயம் புரியல, இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான்ல, இவ்வளோ பஞ்சாயத்து பண்ணியிருக்கான்ல, இவ்வளோ ஃப்ராடாக இருக்கான்ல, இவனுக்கு எதுக்கு வேலை கொடுக்கணும்?
ம் ம் இல்லை இல்லை அதுக்கு தான் நான் வரேன். இல்லை இல்லை அதை தான் நான் பின்னாடி கேட்க வரேன். இப்போ இப்போ தெலுங்கானா இல்லை இல்லை இதுதான் கடைசி லிஸ்ட்டு.
ஆ இப்பயே கேளு, ஒரு லிஸ்ட் ரொம்ப பெருசாக போகுது. அவன் ஃப்ராடு போயிட்டு தெரிஞ்சு போச்சுல.
இல்லை இல்லை இது இதுதான் கடைசி லிஸ்ட்டு.
ஆ
என்னன்னா, தெலுங்கானால முந்நூறு ஏக்கர் அங்கே வந்து ஒரு டவுன்ஷிப், ஆமாம் டவுன்ஷிப் வந்து ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுறாங்க.
முந்நூறு ஏக்கரா?
ப்ராஜெக்ட்டு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு நிறைய இடங்கள் தேவைப்படுது. அதில் முந்நூறு ஏக்கர் நிலமும் இருக்குது. இப்போ அங்கே த தெலுங்கானா அரசு வந்து சரி இதை யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறப்போ திடீர்னு இவன் உள்ளே போய் ஐயா ஏன்ட்ட தான் இருக்குது வாங்கிக்கிங்க அப்படிங்கிறான்.
எங்களுதாங்க
அது என்னடா பின்னாடி விசாரிச்சு பார்த்தோம்னா அது இன்னொரு ஒரு தனிப்பட்ட நபருக்கு சொந்தமானது.
டபுள் டாக்குமெண்ட் தானா?
டபுள் டாக்குமெண்ட் போட்டிருக்கான் அவன்.
ஓஹோ,
இதுக்காக உயர்நீதிமன்றத்தால இவன் வந்து கேஸு போட்டு என்னையா இடம் உண்டு இல்லையே அப்படிங்கும்போது ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்பி இருக்கிறான் ஆளு.
தண்டிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்களா?
ஆமா, இப்ப இந்த இடம் இவனோடதுன்னா எடுத்துக்கிட்டு
சரி சரி, அவங்க அவங்களோடதா? சரி, அவங்கள கொடுத்துருங்க, அவங்க வர்ற வரைக்கும் பார்த்துக்கலாமேன்னு வச்சிருந்தேன்.
ம் ஆ இப்போ நீங்க சொல்லிட்டீங்க எடுத்துங்க இவன் சொல்லுவான்.
டபுள் டாக்குமெண்ட் போகிறவங்களும் ஏதாவது சொல்லுவான்.
இப்போ யோசிச்சு பாருங்க, உண்மையிலுமே இடம் இவனுதுன்னா இவன் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ள போயிருக்கணும்.
ஆ
ஆனா ஹைகோர்ட் அப்படியா என்ன எடுத்துங்க ஒரு நான் கிளம்புறேன் அப்படின்னு இவன் கிளம்பி இருக்கிறான்.
இல்லை இல்லை, அதான் சொல்றேன், அவங்க யாரும் வர வரலன்னு நினைச்சேன், வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்களா? சரி விட்டு கொடுத்துருங்க, அப்படியே கொடுத்துருங்க.
கொடுத்து கொடுத்துருங்க.
இதெல்லாம் விட கொடுமையானது என்னன்னா, போபாலினுடைய அந்த விஷவாயு கசிவு இருக்குல்ல, அந்த சம்பவம் வந்து இந்தியாவே உலுக்குன ஒரு சம்பவம்.
ம் ஆமாம்.
அந்த நிறுவனத்திடம் இந்த மாதிரி அந்த திடக்கழிவு போன்ற கழிவுகளை வெளியேற்ற ஒப்பந்தத்தை இந்த ராம்கி நிறுவனம் தான் போட்டிருக்குது. பண்ணிட்டு அந்த விஷயத்த பண்ணானா அப்படின்னு கேட்டோம்னா இன்னுமே அங்கே கழிவுகளை வெளியேற்ற வேலையில இந்த நிறுவனம் ஈடுபடவே இல்லை. இது குறித்து சமீபத்தில் அங்கே நடந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்கும்ல, அதுல இவன் கலந்துருக்கிறான்.
ம் மாநாடு.
அப்போ வந்து அந்த தைனிக் பாஸ்கரின் சார்பாக ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்கிறாரு, ஏங்க இந்த மாதிரி கழிவுகள்லாம் நீங்கள் அப்படியே டிஸ்போஸ் பண்ணாமல் போட்டிருக்கீங்களாமே, அதனால ஆபத்து இல்லையா அப்படின்னு. அதுக்கு இந்த ராம்கி ஓனர் வந்து பதில் சொல்லியிருக்காப்புல என்னன்னா, அதனால ஒன்றும் மக்களுக்கு பிரச்சனை வராதுங்க. ஏன்? ஏன்னா அந்த டம்ப் யார்டில் தான் எங்கள் ஊழியர்களே நாற்பது பேர் தங்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வரலையே.
ஆஹா ஆஹா,
அப்படி இருக்கும்போது மக்களுக்கு எப்படி பிரச்சனை ஆகும்?
எடப்பாடி பழனிசாமி மாதிரியே பேசிட்டு இருக்காப்புல.
யோசிச்சு பாருங்க, தன்னுடைய தொழிலாளர்கள் இப்படி கழிவுகள் கொட்டப்பட்ட பகுதியில தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ற இந்த நிறுவனம் எப்படி தொழிலாளர்களுடைய நலனை சிந்திக்கும், யோசிக்கும், பரிசீலிக்கும் அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா இவங்களை நம்பி போங்க, அவங்க பணி பாதுகாப்புக்கு தர்றதா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க, ஆனால் அது எப்படி நம்ம நம்ப முடியுங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஏன்னா தன்னுடைய தொழிலாளர் அந்த குப்பை கிடங்குல தான் இருக்கிறான், அவன் குடும்பம் குட்டியா இருக்கிறான்.
எவ்வளோ அலட்சியமும், ஒரு அலட்சியமான பதில். என் வீட்டுக்கு என் வீட்டில் உள்ளவங்க படுத்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது.
நியாயம் இருக்கு,
என் புள்ள படுத்திருக்க பாருங்க, என் தங்கச்சி புள்ள படுத்திருக்க பாருங்க, எங்கள் அப்பா படுத்திருக்காரு பாருங்க, எங்கள் அம்மா படுத்திருக்காரு பாருங்கன்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது.
நியாயம் இருக்கு.
என் தொழிலாளர் தான் படுத்திருக்காங்கன்னா என்ன ஏகத்தாளமான பதில் இது.
ஆமா, இப்படியான நபர்களை நம்பி நம்மளுடைய தொழிலாளர்களை நாம் வந்து கொடுக்கக்கூடாது. இது மட்டும் கிடையாது, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருக்கார்ல ஜெகன்மோகன் ரெட்டி, அவருடைய ஊழல் வழக்குல தலைவனுக்கு தொடர்பு இருக்குது.
ஜெகன்மோகன் ரெட்டி
இவனுடைய
தம்பி, நீ ஃபர்ஸ்ட் மூணுக்கே சொல்லும் போது தெரிஞ்சு போச்சு எனக்கு அவன் யார் என்னன்னு.
இவன் யாரு அப்படின்னு
கிளீன் சீட் அவன். அவன் பயங்கரமான ஒரு என்னது என்னது அக்கூஸ்டு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
அக்கூஸ்டா ஹேபிச்சுவல் அஃபண்டர்
ஒன்று பண்ணாலே நம்ம சும்மா விட மாட்டோம். ஓராயிரம் பண்ணி வச்சதுடா அவன்.
பண்ணி வச்சிருக்கா. இதெல்லாம் தாண்டி அதே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸால ராஜ்யசபாக்கு எம்பியால அனுப்பியிருக்காங்க இந்த ஓனரை.
எனக்கு ஒன்று மட்டும்
ஸோ இப்படி பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு நபரால இவ்வளவு தூரம் பணம்லாம் கொடுத்துருக்குறாங்க.
எலக்ட்ரல் பாண்டில் பணம் கொடுத்துருக்கான் தம்பி, நூற்றம்பது கோடி கொடுத்துருக்கான்.
ஆமா, ம்
எவ்வளோ? நூற்றம்பது கோடி கிஃப்டாக கொடுத்துருக்கான் ஒரு நேஷனல் பார்ட்டிக்கு. அந்த நேஷனல் பார்ட்டி என்னவா இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணிக்கிங்க.
இல்லை, இவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆளு நாளைக்கு நம்மளுடைய தொழிலாளர்கள்
அது பி பியில் ஆரம்பித்து பியில் முடியலாம் அது.
நம்மளுடைய தொழிலாளர்களை வந்து ஒரு வேளை நசுக்குனா, நம்மளோட தொழிலாளர் ஒரு வேளைலாம் இல்லை, இவன் கண்டிப்பாக செய்வான். நாளைக்கு தொழிலா நான் சொல்றது வந்து தொழிலாளர்களை வந்து நம்பி போவாங்கன்றீங்க, ஒரு வேளை அவங்களும் சரி போ இப்போ சொல்றீங்க நம்பி போறாங்கன்னு வச்சுங்க. இவன் தொழிலாளர்களை நசுக்கும் போது இவனை எப்படி நம்ம எதிர்கொள்ள முடியும்? ஏன்னா இவன் இவ்வளவு தூரம் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கான். அப்போ தொழிலாளர்களை நம்பி அனுப்ப முடியாது. அதனால யாரை நம்பி யாரை இது பண்றோம்?
அதனால அரசு வந்து
இப்போ இதுல வந்து கேட்கலாம், அரசு வந்து இப்போ எப்படி இந்த மாதிரி ஆட்களை இது பண்ணுது அப்படின்னா, அதை வந்து விசாரிச்சோம்னா சொல்றாங்க, அரசு இந்த மாதிரி டெண்டர் கொடுக்கும் பொழுது ரெண்டு விஷயத்த பார்ப்பாங்க, என்ன விஷயங்கள்லாம் அவங்க இது பண்றாங்கிறத பார்ப்பாங்க. அதே போல இதுக்கு முன்னாடி இதே போல அரசு சார்ந்த கான்ட்ராக்ட்ல வேலை பார்த்துருக்காங்கன்னு பார்ப்பாங்க.
விஷயங்கள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
அப்படி பார்த்தா வேலை பார்த்துருக்கான், அப்படி அவன் கூட்டத்து
ஏன் இதனடா சினிமாவில் ஹீரோவுக்கு பிரச்சனை வர மாதிரி. நாங்கள் இப்போ நான் வந்து இப்போ ஏற்கனவே படம் பண்ணியிருந்தா தாங்க நான் படம் பண்ணுவேன். இல்லை இல்லைங்க, நியூஸ் ஃபேஸ் நியூ ஃபேஸ்லாம் நாங்கள் நியூ ஃபேஸ் அந்த மாதிரி கதையா இருக்குது.
ஸோ இப் இப்படி அவங்க கொடுக்குறாங்க. அதனால இதனாலதான் ஹைதராபாத் ஏமாந்துருக்குது. இது இதெல்லாம் இல்லை, இவன் இன்னும் ஜெகஜால கில்லாடியா இருக்கிறான். பீகாரு பீகார்ல வந்துட்டு இதே மாதிரி ரோடு போட்டு தரேன்னு ஒரு கான்ட்ராக்ட் வாங்கி தொண்ணூத்தி நாலு கிலோமீட்டர் ரோடு போடணுமா. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுத்துருக்காங்க. பதினாலுல வந்து ரோடை போட்டு தொண்ணூத்தி நாலு கிலோமீட்டர் போட்டு ஒப்படைச்சிடணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இவனுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு வருஷம். ஒரு தொண்ணூத்தி நாலு கிலோமீட்டர் ரோடை ஒரு ரெண்டு வருஷத்துல போட்டுற முடியாதா? இரு இருபது கிலோமீட்டர் ரோடு தான் போட்டிருக்கான். அப்ப இவன்கிட்ட வந்து ஒரு டெடிகேஷனும் கிடையாது, சொன்ன வேலையும் இவன் செய்யறது இல்லை. பல வருஷமா ஹைதராபாத் உள்ளிட்ட பெரு பெரு நகரங்கள் வந்து இவன்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்து பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம்னு போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இவன்கிட்ட இருந்து வேலை நடக்கிறது இல்லை. அதையும் தாண்டி இந்த போபால் விஷயம் மூலமா இவன் தொழிலாளர்கள் மீது இவனுக்கு அக்கறை கிடையாது. இவன் முழுக்க இதெல்லாம் தாண்டி
இல்லை, இதெல்லாம் இப்போ உனக்கு தெரியுது, கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறியா?
இது எந்த கவர்மெண்ட் கொடுத்தது?
ஆ,
ஆஹ் இது எடப்பாடி கவர்மெண்ட்ல கொடுத்தது. அவன் இது எதுவுமே கேட்டிருக்க மாட்டான். இது திமுக அரசுக்கு தெரியுமா தெரியல தெரியல. இப்ப இந்திரா அண்ணன் பேசுனதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு விஷயங்கள் வெளில வந்திருக்குங்கிறது தெரியுது. இதெல்லாம் வந்து அரசு.
இந்திராவே பாதி தான் சொன்னேன்னு சொல்லியிருக்காப்புல.
ஆமா, இன்னும் வந்து அதிமுகவுடைய எப்படி இவங்க சைன் பண்ணாங்க, அதிமுக எப்படி இவங்களை அலோவ் பண்ணுச்சுங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோல பேசணும்னு சொல்லியிருக்காரு.
இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு வீடியோ போடுவாப்புல அவரு.
அது வந்ததுக்கு அப்புறம் தான் இருக்குது சித்தப்பாக்கு.
எனக்கு ஒன்று தான், எனக்கு எனக்கு இதெல்லாம் தாண்டி இதுக்கு ஒரு தீர்வு நான் வச்சுருக்கிறேன்.
ம் ம்
என்ன தீர்வு தெரியுமா? இந்த கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் வாங்குறது, கவர்மெண்ட்டை வந்து ஒரு கான்ட்ராக்ட் கவர்மெண்ட்டை வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறது, இதெல்லாம் வந்து நம்மள ஒரு ஆட்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது.
ம்
அது என்ன தனி சூத்திரம் இருக்குதா, இல்லை அதுக்கு ஏதாவது தனி சூட்சமம் இருக்குதா, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி வேலையெல்லாம் இங்கே உள்ள பணக்காரர்கள் யாராவது எடுத்து செய்யலாமே. வந்து இந்த மாதிரி சமூகத்தின் அக்கறை உள்ளவங்களோ இல்லை பிஸ்னஸாக பண்ணுறவங்களோ சரி, இது இந்த இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ்லாம் எப்படி யாருக்கு போகுதுன்னு தெரியாமலே ஒரு விசித்திரமாகவே இருக்குதே. நம்மள மாதிரி ஆட்கள் செய்யணும்னு எடுத்து இல்லை, அதுக்கு என்னென்ன அதை அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுங்க, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. மற்ற இதில் அரசியலில் உள்ள சொல்லிக் கொடுக்குறீங்க. கவர்மெண்ட் லெட்ரு எப்படி கான்ட்ராக்ட் எடுக்கிறது, எவ்வளோ பணம் வேணும், என்ன ப்ரொசீஜரு, அதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா இங்கே உள்ள மக்களே கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது தெரியாமல் தானே இருக்குது நிறைய பேருக்கு. அதனால் அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா இங்கே உள்ள முதலாளிகள் எடுத்து அதை இது செஞ்சு கொடுப்பாங்க, அது நல்லபடியாக இருக்கும், நம்ம இன்னும் நல்லா கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பு அமையும்.
ஆமாம், பீகாரு, ஹைதராபாத்து, ஏன் இதே வந்து அம்மையார் ஆட்சியிலேயே வந்து இந்த கம்பெனி மேலே டெர்மினேஷன் நோட்டீஸ்லாம் போட்டிருக்குது, இவன் சொன்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறான்னு. ஸோ இப்படி எஸ்டிடி உள்ள ஆளை எப்படி எடப்பாடி உள்ள தள்ளினாருங்கிறது எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் கொடுத்து எப்படி வந்து இவர் வரவேற்றார் அப்படிங்கிற கதையெல்லாம் இந்திரா அடுத்த வீடியோவில் சொல்லுவார்.
அந்த எலக்ட்ரல் பாண்டில் பணம் கொடுத்தாங்களே, அது எந்த கட்சி தெரியல.
சூசமத்தை ஆ அது வந்து அது உங்களுக்கு அது வந்து ரெண்டு ரெண்டு மூணு லேசம் பாட்டி.
நேஷனல் நேஷனல் பார்ட்டி, ஏ ஏஐஏடிஎம்கே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட ஒரு நேஷனல் பார்ட்டி தான்.
அப்படியா?
ஆமாம், தேசிய கட்சி அது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அதிமுக ஒரு மாநில கட்சி கிடையாது.
அது அது என்ன, அது தேசிய கட்சி.
ஆமாம்,
சரி, ஸோ அந்த எபிசோடு என்னங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் நடந்தது தான்.
ஓகே,
இது எல்லாத்தையும் தயவு செஞ்சு இது வரைக்கும் அரசுக்கு தெரிஞ்சிருக்குமா என்னங்கிறது தெரில. இவ்வளோ விஷயங்கள் அதுக்கு பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமா ஆஹா இது வந்து போராடுகிற தோழர்களுக்கும் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் போராட்டத்தை அணுகுங்க, இப்படியான ஒரு விஷயத்தையும் வைங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுக்கிறோம்.
இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க, அதானே? ஆ ம் ஓகே.